ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் பாலா அருஞ்சுவையகம் யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். கோடி கோடியாய் பணத்தை சம்பாதித்து சீக்கிரமாக கோடீஸ்வரர் ஆக வேண்டுமா? குபேரர் முன்னாடி இந்த ஒரு காயை மட்டும் வைத்து பாருங்கள், அடுத்த குபேரர் நீங்க தாங்க. மார்வாடிகள் செய்யக்கூடிய ரகசிய பரிகாரம் தவற விடாதீங்க. நம்முடைய வழிபாட்டு முறைகள்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகங்களுக்குரிய நாளா ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த நாளை நாம செய்யக்கூடிய வழிபாடு அப்படின்றது நம்முடைய வாழ்க்கையை வளமாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரிதான் தெய்வத்துக்கு அப்படின்னு நாள்கள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த நாளில் அந்தந்த தெய்வங்களை நாம வணங்குறப்போ அதற்கான பலன் நமக்கு பல மடங்கு கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். அந்த வகையில வியாழக்கிழமை அப்படின்றது கிரகங்கள்ல குரு பகவானுக்குரிய நாளாகவும் தெய்வங்கள்ல குபேரருக்குரிய வழிபாட்டு நாளாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாள்ல நாம குபேர பகவான வழிபாடு செய்யறது மூலமா நம்ம வீட்டுல செல்வத்தை வந்து பெருக்கிக் கொள்ள முடியும். அந்த வழிபாட்டை நாம எப்படி வந்து செய்யணும், எந்த ஒரு பரிகார வழிபாட்டு முறை வந்து பண்ணணும், எந்த ஒரு மந்திரத்தை வந்து உச்சரிக்க வேண்டும், அது குறித்த ஆன்மீக தகவல் தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாத்துருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க பாலார்ஜோயகம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவலோட இங்க வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். பணவரவு அதிகரிக்கணும். பணம் அப்படின்னாலே நம்மளுடைய ஞாபகத்துக்கு வரக்கூடிய தெய்வங்கள்ல முதன்மையானவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா குபேரர் தான். அவரை சில முறைகள்ல நாம வழிபாடு செய்யறப்போ நம்மளுடைய செல்வ வளத்தை பெருக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படியான ஒரு வழிபாட்டு முறை தான் இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். கூடவே குபேரருடைய ஒரு சிறப்பான மந்திரத்தையும் நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த வழிபாட்டை வந்து பாத்தீங்கன்னா குபேரருக்கு உகந்த வியாழக்கிழமை அன்னைக்கு செய்யறது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா குபேரருக்கு உகந்த நாள் இந்த வியாழக்கிழமை. அதே மாதிரி வியாழக்கிழமை என்று எந்த நேரத்துல வந்து செய்யணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை என்று மாலை 5:30 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் குபேர காலம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நேரத்துல நாம இந்த வழிபாடு செய்வது அப்படின்றது மிக மிக வந்து சிறப்பு. இந்த வழிபாட்டுக்கு நமக்கு ஒரே ஒரு காய் வந்து தேவை. அது எந்த காய் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஜாதிக்காய் தான் வந்து தேவை. இந்த ஜாதிக்காய்க்கு பொதுவாகவே பணத்தை ஈர்க்கக்கூடிய ஈர்ப்பு சக்தி அதிகமாகவே வந்துட்டு இருக்குங்க. அதனால புதிதா நாட்டு மருந்து கடையிலிருந்து ஒரு ஜாதிக்காய் வந்து வாங்கி எடுத்துக்கிறோங்க. ஒரே ஒரு ஜாதிக்காய் வந்து போதுமானது. இந்த ஜாதிக்காயை வந்து முதல்ல பன்னீர் வந்து ஊற்றி சுத்தம் செய்து வச்சுக்கிறோங்க. ஜாதிக்காயை சுத்தம் பண்ண அந்த ஜாதிக்காய்க்கு வந்து சந்தனம் குங்குமம் பொட்டெல்லாம் வந்து வைத்து ஒரு சின்ன தட்டுல அந்த ஜாதிக்காயை வந்து வச்சிடணும். உங்க வீட்டில குபேரருடைய படம் இருந்தது அப்படின்னா அந்த குபேரருடைய படத்தை வந்து துடைத்து சந்தனம் போட்டு வைத்து அதுக்கு அலங்காரம் வந்து வச்சிருங்க. சப்போஸ் உங்க வீட்டுல குபேரருடைய படம் இல்லை அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. எல்லாருடைய வீட்டிலையுமே மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவ படம் வந்துட்டு இருக்கும். அந்த மகாலட்சுமி தாயாருடைய படத்தை வந்து சுத்தம் பண்ணி அலங்காரம் வந்து பண்ணி வச்சுக்கிறோங்க.
மகாலட்சுமி தாயாருடைய படத்துக்கு வந்து பூக்களை வந்து போடணும். பூக்கள் அப்படின்னு பார்க்குறப்போ தாமரை பூ வந்து வைக்கிறது மிகவுமே வந்து சிறப்பு. நம்ம நைவேத்தியமாக வந்து பார்த்தீங்கன்னா குபேரருக்கு அவல், பால் இந்த மாதிரியான எளிமையான நைவேத்தியம் வைத்தாலே நம்ம போதுமானது. இப்போ அவல், வெள்ளை அவல் வாங்கிட்டு கூட அந்த அவலை நீங்கள் பாலில் ஊற வச்சு கொஞ்சமாக நாட்டு சக்கரை போட்டு கூட நீங்கள் அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இல்லைன்னா அப்படியே கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து அந்த மகாலட்சுமி தாயாருடைய படமோ இல்லை குபேரரோட படமோ இருக்குது இல்லையா, அந்த படத்துக்கு முன்னாடி நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த ஜாதிக்காயை வந்து வச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வந்து வச்சிடணும். இப்போ இந்த ஜாதிக்காய்க்கு அட்சதை, குங்குமம், சந்தனம், பூக்கள் இதை வச்சு நாம் அர்ச்சனை வந்து பண்ணணும். இப்படி நாம் அர்ச்சனை செய்யக்கூடிய ஒவ்வொரு டைம்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஓம் குபேராய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே வந்து அர்ச்சனை பண்ணணும். இந்த மாதிரி ஒரு 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லி நாம் அர்ச்சனை வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கற்பூர தீபாதாரணை காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் வந்து நிறைவு பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் அந்த ஜாதிக்காய் அப்படியே வந்துட்டு இருக்கட்டும். கொஞ்ச நேரம் வந்து கழிச்சுட்டு அந்த ஜாதிக்காய் எடுத்து கொண்டு போய் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுடுங்க. வியாபாரம் தொழில் செய்வராக இருந்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பணப்பெட்டியில் நீங்கள் இதை வந்து வச்சிருங்க. வியாபாரம் பல மடங்கு அதிகரித்து வருமானம் வந்து பெருகும். ஜாதிக்காய்க்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகமாகவே வந்துட்டு இருக்கு. வீட்டில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வைத்தாலும் பண ஆகர்ஷணம் ஏற்பட்டு பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த நாள் அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில நம்ம அர்ச்சனை செய்த அந்த பூக்கள் இருக்குல்ல, அச்சதை பூக்கள் இது அனைத்தையுமே வந்து எடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய செடி கொடிகள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து போட்டுடுங்க. இந்த ஜாதிக்காய் மட்டும் அப்படியே உங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு இருக்கட்டும். ஜாதிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரத்துல வந்து கெட்டு போகாது. இந்த ஒரு பரிகாரத்தை மாதத்துக்கு ஒரு முறை வந்துட்டு நீங்க வந்து செய்யலாம். ஒவ்வொரு வாரமுமே வாய்ப்பு இருந்ததுன்னா ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை என்று அந்த குபேர காலம் அப்படின்னு சொல்லப்படுற மாலை 5:30 மணியிலிருந்து இரவு 8 மணிக்குள்ள நீங்க ஒவ்வொரு வாரமும் வந்து செய்யலாம். அப்படி முடியாதவர்கள் மாதத்துல ஏதாவது ஒரு வியாழக்கிழமையை வந்து தேர்ந்தெடுத்து அந்த வியாழக்கிழமையில் மட்டுமாவது நீங்க தொடர்ந்து வந்து செஞ்சீங்க அப்படின்னா ஒரு 3 மாதத்துல உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்துட்டு இருக்கும். வரக்கூடிய வருமானம் பல மடங்கு வந்து பெருகும். வீணா வந்து வீண் விரயமாகாது பணம். அந்த மாதிரி நீங்க வந்து இந்த ஜாதிக்காகவே தொடர்ந்து வந்து பயன்படுத்திக்கலாம். ஒருவேளை அந்த ஜாதிக்காய் கொஞ்சம் பழசாயிடுச்சு அப்படின்னு வந்து தோணுச்சுன்னா நீங்க அதை வந்து மாத்திடலாம். ஒரு மாதம் கழித்தோ அல்லது 2 மாதம் கழித்தோ கூட அந்த ஜாதிக்காயை வந்து மாத்திடலாம். ஆனா ஜாதிக்காயை பொறுத்த வரைக்கும் ஒரு வருடம் ஆனா கூட ஜாதிக்காய் வந்து கெட்டு போகாது. அதனால மறுபடியும் மறுபடியும் நீங்க பூஜை செய்யும் போது அதே ஜாதிக்காயை பயன்படுத்தி கூட இந்த பூஜை வந்து செய்யலாம். ஆனா பூஜை செய்யணும், அதே போல மந்திரங்களை கூறி நாம பூஜை செய்யணும். அது ரொம்ப ரொம்ப வந்து முக்கியம். இந்த மாதிரி தொடர்ந்து வியாழக்கிழமையில குபேர காலத்துல நாம இந்த பூஜையை வந்து செஞ்சுட்டு வரக்கூடிய பட்சத்துல நமக்கு இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளும், அதாவது பணவரவுல இருக்கக்கூடிய தடை அனைத்துமே வந்து நீங்கி நல்ல பணவரவு வந்து ஏற்படும்.
சம்பத்து வந்து கிடைக்கும். குபேரருடைய பரிபூர்ண நம் அருளும் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா செல்வத்துக்கு அதிபதியாக மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் நாம சொன்னா கூட அந்த செல்வத்தையே பாதுகாக்கக்கூடிய கடவுளாக குபேரரை தான் நாம வந்து சொல்லுவோம். செல்வத்தை தரக்கூடிய பெருமாளுக்கே கடன் கொடுத்தவர் குபேரர். அத்தகைய குபேரரை நாம வந்து வழிபாடு செஞ்சுட்டு வரக்கூடிய பட்சத்துல நம்ம வாழ்க்கையில பணத்தட்டுப்பாடு எதுவும் இல்லாம செல்வ வளத்தோட நாம எப்பயுமே குபேர சம்பத்தோட வாழ முடியும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. மிக மிக எளிமையான வழிபாட்டு முறை தான். தொடர்ந்து வியாழக்கிழமை வந்து செஞ்சு பாருங்க. நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் வந்துட்டு இருக்கும். இந்த வழிபாடு செய்யறப்போ நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாம நெய் தீபம் ஏற்றி வைக்கணும் அப்படின்னு வந்து சொன்னோம் இல்லையா? நாம ஏற்றி வைக்கக்கூடிய அந்த தீபமானது கிழக்கு முகமாக எரியும்படி அந்த தீபத்தை நீங்க வந்து ஏற்றி வைக்கணும். அப்படி நீங்க ஏற்றி வைத்த அந்த தீபத்தின் பக்கத்துல நீங்க வடக்கு பார்த்தவாறு வந்து உட்காந்துக்கணும். உங்க பூஜை அறையில தான் இந்த வழிபாடு செய்ய போறீங்க இல்லையா? அப்ப பூஜை அறையில வடக்கு பார்த்தவாறு வந்து உட்காந்துக்கணும். வடக்கு பார்த்தவாறு அமர்ந்துட்டு அந்த 108 முறை வந்து அந்த ஜாதிக்காய் முன்னாடி நாம குபேருடைய மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை வந்து பண்றோம். இந்த அர்ச்சனை வந்து முடிச்சுட்டு உங்க வழிபாட்டை வந்து முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம முன்பே சொன்னது போல அந்த ஜாதிக்காய் எடுத்து கொண்டு போய் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சிருங்க. தொடர்ந்து இதை வந்து செஞ்சு பாருங்க. குபேரருடைய மந்திரத்தை சொல்லி உருவேற்றின இந்த ஜாதிக்காய் நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல இருக்கிற வரைக்கும் நம்ம பணப்பெட்டியிலையும் சரி பீரோலையும் சரி பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். பண வரவுல இருக்கக்கூடிய தடைகள் வந்து நீங்க ஏதாவது ஒரு வழியில உங்க கையில பணம் வந்து புழங்கிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பணத்தை ஈர்க்கிறதுக்காக செய்யக்கூடிய தாந்திரிக பரிகாரங்கள்ல இந்த ஜாதிக்காய்க்கு முக்கியத்துவம் இருக்கு. இது குபேரருக்கு உகந்த காயாகவும் வந்து பார்க்கப்படுது. தவறாம சின்ன எளிய பரிகாரம் தான், அனைவரும் செய்து வந்து பயனடையணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிறேன். இந்த பரிகாரத்தை வந்து செய்து நீங்க பயனடைந்தீர்கள் அப்படின்னா அது குறித்த கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. மற்றவர்களும் அதை பார்த்து வந்து பயன்பெறுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.